சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நீதிமொழிகள் 13வது அதிகாரம் 24வது வசனம். பிரம்பை கையாடாகாதவன் தன் மகனை பகைக்கிறான், அவன் மேல் அன்பாய் இருக்கிறவனோ அவனை ஏற்கனவே தண்டிக்கிறான் அப்படின்னு இந்த வார்த்தை இருக்கு. அப்போ பிரம்பை கையாண்டாதான் மகனை வந்து நம்ம பகைக்கலை அப்படின்னு அர்த்தம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் லைன். ரெண்டாவது வசனம் நம்ம பொது மொழிபெயர்ப்பு, அதாவது நீங்க ஆர்சி பைபிள்ல பாத்தீங்கன்னா அவன் மேல் அன்பாய் இருக்கிறவன் அவனை தண்டிக்காமல் விடுவது இல்லை அப்படின்ட்டு அதுல வந்து வசனம் இருக்கு. அப்போ அன்பா இருக்கிறவங்க கண்டிப்பா பிள்ளைகளை என்ன செய்வாங்கன்னா கண்டிப்பா தண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க, பிள்ளைகளை உணர்த்தி நடத்துவாங்க. இந்த கெட்ட குமாரன் நல்ல குமாரன் அப்படிங்கிற இந்த உவமையில நீங்க அந்த இளைய குமாரன் அவ்வளவு தூரம் அப்பா கிட்ட வந்து எனக்கு சொத்தை பிரிச்சு கொடுன்னு சொல்லும் போது அவங்க அப்பா ஒரு வார்த்தை எதிர்த்து பேசினாதான் நம்ம பார்க்கல, உடனே எடுத்து கொடுக்குறார், சொத்தை பிரிச்சு கொடுத்துட்றாரு. அப்போ இந்த இடத்துல அவங்க அப்பா பிரம்பை கையாண்டு தன் மகனை என்ன செஞ்சிருக்கலாம், அவரை கட்டுப்படுத்தி இருக்கலாம், இல்ல அவனை போக விடாம தடுத்திருக்கலாம். இது என்னுடைய சொத்து, நான் உனக்கு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்ட்டு வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்கலாம். இல்ல அவர் தகப்பன், அவர் அதிகாரி, அவரால் என்னமோ செஞ்சிருக்க முடியும் இல்லையா அந்த மகனை அதற்கப்புறம் ஃபர்தரா எக்ஸ்டென்ஷன் பண்ணாம இருக்கிறதுக்கான அவர் இது எதையுமே செய்யாம அவர் சொத்தை பிரிச்சு கொடுக்கிறார். அதாவது இந்த காரியம் வந்து ரொம்ப கான்ட்ரடிக்டரியா இருக்கும். ஒரு தகப்பனா ஏன் இப்படி பண்ணாரு அப்படின்னு. ஒருவேளை அவன் வயசு பையனா இருக்கலாம், இல்ல வளர்ந்த ஒரு வாலிபனா இருக்கலாம். அவன் காலத்துல அவன் வேரூன்றதற்காக நம்ம பிரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து நினைக்கலாம். ஆனா நம்ம வேதத்துல எங்கேயுமே இப்படி சொத்தை பிரிச்சு கொடுத்து நம்ம வந்து பார்த்திருக்கவே மாட்டோம். அதாவது ஆசீர்வாதங்கள் உண்டு. ஏன்னா மூத்த புதல்வனுக்கு அதிக ஆசீர்வாதங்களும் ரெட்டிப்பான ஆசீர்வாதங்களும், இளைய குமாரனுக்கு அதற் போக மிச்சம் இருக்கிற ஆசீர்வாதங்களும் உண்டு அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். இல்ல யாருமே தன் தகப்பன் கிட்ட போய் இப்படி வந்து எனக்கு சொத்தை பிரிச்சு கொடுங்க அப்படின்னு எந்த மகனும் கேட்டதாக நம்ம வேதத்துல வந்து வாசிக்கல. இந்த மகன் வந்து கேட்டது போல. ஆனா அந்த தகப்பன் ஏன் வந்து ஒரு ஆர்ப்பாட்டமும் செய்யாம அவர் கொடுத்தாரு அப்படின்னா, மகன் வளர்ந்த மகன், அவன்கிட்ட அவனை அடிச்சு கண்டிச்சு, வாலிப சின்ன பையனா இருந்தா அடிச்சு கண்டிச்சு உணர்த்தலாம். ஆனா இப்ப அந்த ஸ்டேஜை தாண்டிட்டான். ஏன்னா சொத்தை பிரிச்சு போகிற அளவுக்கு அவன் வந்து வளர்ந்துட்டான். நான் தூர தேசத்துக்கு போறேன்னு சொல்றான்னா அவன் ஒரு வளர்ந்த பையன். அவன்கிட்ட நான் இப்ப ஆர்கியூ பண்ணாலும் அவன் தன் இளைய வயதுல இருக்கிறதுனால தன் வார்த்தைகள்னால என்ன செய்ய மாட்டான், நான் என்னுடைய ஆர்கியூமெண்ட் வந்து அவன் இருதயத்திற்குள்ள இறங்காது. அவன் காதுக்குள்ள போலாம், அவன் திரும்ப ஆர்கியூ பண்ணலாம். ஆனா அவன் இருதயத்துல எடுத்திருக்கிற இந்த தீர்மானத்தை என்ன செய்ய முடியாது, என்னால மாற்ற முடியாது. எவ்வளவுதான் தகப்பன்கிற ஸ்தானத்துல ரோல் எடுத்து கண்டித்தாலும் அவன் இருதயத்தை மாற்றுவது இவரால கூடாத காரியம்.
அப்ப தன் சொந்த மகனை எப்படி நடத்தினா அவனை திருத்தலாம் அப்படிங்கிறது அவங்க அப்பாவுக்கு நல்லா தெரியும். அதனாலதான் சொத்தை பிரிச்சு கொடுக்கறாரு. அவருக்கு 100% தெரியும். ஏன்னா அவனை சிறு வயதுல இருந்தே வளர்த்த தகப்பன் அல்லவா, அவன் இதை கண்டிப்பா வீணாக்குவான். அவனுக்கு இதை மல்டிபிள் பண்ண தெரியாது, இதை பாதுகாக்க தெரியாது, இதை நல்ல விதமா யூஸ் பண்ணவும் அவனுக்கு தெரியாதுன்னு 100% அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சேதான் கொடுக்குறாரு. கட்டாயம் இந்த பணத்தை எல்லாம் செலவழித்து ஒரு நாள் என் பிள்ளை நடுத்தருல நிப்பான் அப்படிங்கிறதும் அவருக்கு தெரியும். ஆனாலும் கொடுக்குறாரு. ஏன்னா இது முடிந்ததுக்கு அப்புறம் அவன் லைஃப்ல ஒரு பெரிய வனாந்திரத்துக்கு போவான். அந்த வனாந்திரம் நிச்சயம் அவனுக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்று கொடுக்கும் அப்படின்ட்டு அவங்க அப்பாவுக்கு நல்லா தெரியும். அது போல அவர் வந்து ஒரு உணர்வுள்ள தகப்பனாகத்தான் என் கண்ணுக்கு படுறார். ஏன்னா பொதுவா உணர்ச்சி வசப்பட்டு நான் உன்னை 10 மாசம் சுமந்து பெத்தேன் இல்லையா, உனக்காக எவ்வளவு பாடுபட்டேன் இல்லையா, இந்த வார்த்தைகள் எல்லாம் ஓரளவுக்கு இப்ப இருக்கிற எந்த பிள்ளைகிட்டும் ஒர்க் அவுட் ஆகாது. இந்த வார்த்தைகளெல்லாம் சொல்லி மேபி அந்த மொமெண்ட்டுக்கு அவனை எமோஷ்னலா பிளாக் பண்ணலாம ஒழிய அவன் இருதயம் பூரணமாக இந்த வார்த்தைகளால மறுரூபப்படவே செய்யாது. இதெல்லாம் நல்லா நல்லா ஆவியை பகுத்தறிந்த ஒரு தகப்பனா இருந்ததுனால இவன் ஆவியை அறிந்து அவர் ஞானமாக இந்த காரியத்தை செய்கிறார். இதற்கப்புறமாக எல்லாவற்றையும் இழந்து திரும்ப வருகிறான். அவன் தகப்பன் வந்து அள்ளி அணைத்து அவனை ஏற்றுக்கொள்கிறார். இது வந்து ரெண்டாவது கேட்டகரி ஆஃப் தகப்பன் வந்து அவரு. அவன் மேல் அன்பாய் இருக்கிறவன் ஏற்கனவே அவரை தண்டித்தாயிற்று. அவருடைய அன்பின் நிமித்தமாக அவர் கொடுத்த இந்த காரியம்தான் அவனை தண்டிக்கவே செய்தது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா எந்த ஆர்கியூமெண்ட்டும் பண்ணல, அவங்க அப்பாவுடைய நண்பர்களோ கூட இருக்கிற யாருமே அவனை கண்டிக்கல, எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவன் வீட்டை சார்ந்த யாரும் அவன்கிட்ட கம்யூனிகேஷனே பண்ணல. ஆனா நல்லா கம்ப்ளீட்டா மனம் மாறின ஒரு நபரா திரும்ப வரான். ஒருவேளை அவங்க வீட்டுல இருக்கிற யாரு ஆர்கியூ பண்ணியிருந்தாலும் அது ரொம்ப மோசமான இன்னும் அவனை வந்து தள்ளி கொண்டு போயிருக்குமே ஒழிய அவனை மனம் மாற்றத்திற்கு ஏதுவாக நடத்தியிருக்காது. இதை தான் கர்த்தர் நம்மகிட்டையும் சொல்றார். சும்மா பிள்ளைகள்கிட்ட ஆர்கியூ பண்றது, சும்மா பிள்ளைகளை, ஏன்னா நம்ம ஒரு காலத்துல வளர்ந்தோம், இப்ப இருக்கிற பிள்ளைகள் அப்படி கிடையவே கிடையாது. அதுவும் நாங்க இருக்கிற சிங்கப்பூர் மாதிரி வெளிநாட்டுகள்ல இருக்கிற போது நம்ம ஊர்ல இருக்கிற அதே காரியத்தை பிள்ளைகள் கிட்ட நடத்தலாம். எப்போ அப்படின்னா வீட்டுக்குள்ள. ஆனா அந்த பிள்ளைகள் வளர வளர நம்ம சுற்றி இருக்கிற அந்த என்விரான்மெண்ட்டை தான் பிள்ளைகள் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, அதை தான் கற்றுக்கொண்டே இருக்கிறாங்க. அந்த என்விரான்மெண்ட்ல இது இல்லை அப்படின்னு வைங்களேன், நம்ம காலம் வரைக்கும் அமைதியா இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனா நம்மளை அறியாத இடத்துல நம் கண்ணுக்கு பின்பாக அவர்கள் மீண்டும் எழும்பி தங்கள் மன விருப்பத்தை செய்கிறவர்களாக மாறிடுவாங்க.
அப்போ இந்த காலத்துல பிள்ளைகளுடைய மனநிலைமையை அறிந்து பிள்ளைகளை எப்படி நடத்தணும், அதாவது எந்த இடத்துல கண்டிக்கணும், இந்த இடத்துல கண்டிச்சாலும் அது வந்து பிரயோஜனப்படாது. அதாவது நான் என் பெற்றோர் ஸ்தானத்தை தான் நான் வந்து காட்டுவேனே ஒழிய இது என் பிள்ளைக்கு எந்த விதத்திலும் உபயோகப்படாதுங்கிறத நாம தான் உணர்ந்து நடந்துக்கணும். நம் தேவனாகிய கர்த்தரை பாருங்க, நம்ம செய்கிற எல்லா காரியத்திற்கும் அவர் வந்து உடனே உடனே தண்டிக்கிறது இல்லை. ஆனா ஒரு சில காரியத்தை அவர் விட்டுறதும் இல்லை. இதுக்கு முன்பாக இருக்கிற எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு தண்டனையை வந்து கர்த்தர் கொடுப்பார். நம்ம ஆவியானவருக்குள்ள நடக்கும்போது ரொம்ப நேரம் டிவி பார்த்தா கூட நமக்கு என்ன செய்யுது, இருதயம் குத்துது. ஏன்னா நாம அப்படியே அந்த காரியத்துல இறங்கி போயிடக்கூடாது. ஆனா ஒரு 10 நிமிஷம் பாக்குறோம், நம்ம வெளியே எங்கேயாவது போகும்போது ஒரு பாட்டு கேட்கிறோம்னா அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது இல்லை. ஆனா தொடர்ந்து அந்த காரியத்தை செய்யும் போது ஃபர்ஸ்ட் உணர்வின் ஆவி வருது. அந்த உணர்விலேயே என்ன செஞ்சிடறோம், ஐயோ அலர்ட் ஆயிக்கிறோம், ஐயோ இது ஆவியானவருக்கு பிடிக்கலப்பா அப்படின்னு நம்ம அலர்ட் ஆயிக்கிறோம். ஆனா இந்த உணர்வு இல்லாதவங்களை என்ன செய்யறாரு கர்த்தர், கொஞ்சம் கொஞ்சமா பொறுமையா இருக்கிறார். தீங்கு நாளுக்கென்று துன்மார்க்கனை வைத்திருக்கிறார். நம்ம இப்படி இருக்கு. ஆனா வந்து ஆர்சி பைபிள்ல நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா தீங்கு நாள்ல அவனுக்கு தீர்ப்பு கொடுக்கலான்னு அவனை வந்து வச்சிருக்கிறாராம். தீங்கு நாள்ல அவனை பாத்துக்கலான்னு தேவன் வந்து வச்சிருக்கிறாராம். அப்போ என்ன செய்யறாரு தேவன், பொறுமையோடு இருக்கிறார். அந்த பொறுமை அன்பின் பொறுமையா இருக்கு. என்னைக்காவது ஒரு நாள் வந்து உணர்வான், திருந்துவான், மாறுவான் அப்படின்ட்டு. அதனாலதான் அந்த வேலி வந்து எடுக்கப்பட்டு போகுது. கர்த்தரை விட்டு தூரமா இருக்கிறவங்களுக்கு அந்த வேலி இருக்காது. அந்த வேலி இல்லாததுனால என்னைக்கும் போல ஒரே மாதிரி லைஃப் இருக்காது. ஒரு நாள் அவங்கள யாரோ ஒருத்தர் ஏமாற்றுவதோ, ஏதோ ஒரு காரியத்துல சிக்குண்டு போவதோ, மிகுந்த வருத்தத்துக்குள்ள போய் யாரோ ஒருவர் மூலமாக தேவன்கிட்ட திரும்பவும் திரும்புவாங்க பாருங்க. அன்னைக்கு அவங்களுடைய லைஃப் வந்து கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு பலனுள்ள கைகளாக காணப்படும். அப்பப்போ ஒவ்வொரு காரியத்திற்கும் கர்த்தர் வந்து தண்டிச்சிருந்தாருன்னு வைங்களேன், அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதம் வரும்போது ரொம்ப தூரம் போய் கர்த்தரே வேண்டாங்கிற இடத்துக்கு போயிடுவாங்க. அதனாலதான் பழைய ஏற்பாட்டுல கர்த்தர் நம்மளை தண்டித்தாலும் இந்த கிருபையின் காலத்துல நம்மளை தண்டிக்கல, உணர்த்தி உணர்த்தி நடத்துகிறார். நாமளா விரும்பி அதை செய்யணும், நாமளா விரும்பி அந்த காரியத்தை செய்யக்கூடாதுன்னு கர்த்தர் விரும்புகிறார். அதனால்தான் தன் மகனை நேசிக்கிறவன் ஏற்கனவே அவனை தண்டித்தாயிற்று. நம்மளை அவர் ரொம்ப நேசிக்கிறதுனாலதான் நமக்கு இந்த தண்டனை, அதாவது உணர்வின் தண்டனை. ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே, ஐயோ நான் இப்படி பேசிட்டேனே, ஐயோ நான் இதை பார்த்துட்டேனே அப்படின்ட்டு நமக்கு உணர்வின் தண்டனை. நமக்கு நேரடியா பெரம்படிலாம் விழல, நம்ம காதுகள் கேட்க நம்மளை யாரும் சத்தம்லாம் போடல. ஆனா அந்த உணர்வின் தண்டனை வந்து நம்மளை திருத்துகிறது. அப்படிதான் கர்த்தர் நம்மட்டும் எதிர்பார்க்கிறார். காலத்தை பாருங்க, சூழ்நிலையை பாருங்க, என்ன என் பெற்றோர் எப்படி நடத்துனாங்களோ அப்படி என் பிள்ளைகளை என்னால நடத்த முடியாது இந்த காலத்துல. ஆனா அந்த கண்டிப்பு இருக்கணும். அந்த அந்த உணர்வு, என் பெற்றோர் என்னை என்ன நோக்கத்துல கண்டிச்சாங்களோ அந்த கண்டிப்பின் உணர்வு எனக்கு இருக்கணும். ஆனா பிள்ளைகளுக்கு நேர்த்தியாக சொல்லி புரிய வைக்கணும், இது தவறு, இது சரி, இதுதான் நடக்கணும், இது நடக்கக்கூடாது அப்படின்னு ஓப்பனா பேசுகிற ஒரு பெற்றோரா நம்ம இல்லைன்னு வைங்களேன், வெறும் கண்டிப்பு நம் காலம் வரைக்கும் இருக்கலாம். நம்ம கையை விட்டு பிள்ளைகள் மீறும் போது தன் சுயத்தை மேலோங்கி செயல்படுகிற பிள்ளைகளாக இருப்பாங்க. அன்னைக்கு நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும். அதனால நடக்க வேண்டிய வழியை பிள்ளைகளுக்கு காட்டுவோம், அன்போட பிள்ளைகளை திருத்துவோம், தேவ சமூகத்துல பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். கர்த்தரே பிள்ளைகளை நடத்தி நன்மையான காரியங்களுக்கு நேராக நடத்துவாராக. ஆமென். God bless you.